அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து நேயர்களுக்கும் இந்த புனித ரமலான் வாழ்த்துக்களை இந்திய ஹஜ் அசோசியேஷன் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், ரமலான் பண்டிகைனா என்ன சார் முதல்ல?
ரமலான் வந்து வருடத்தில் ஒரு முறை முப்பது நாட்கள் உண்ணா நோன்பிருந்து பசியின் அருமை தெரிந்து தாகத்தின் அருமை தெரிந்து இறைவனுக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையில் காலையில் சூரிய உதயம் உதிப்பதற்கு முன்பு நோன்பு உண்டு அதை நியத்து வைத்து அதே நாள் சூரியன் மறைவதற்கு சற்று மணித்துளிகளுக்கு முன்பு தண்ணீர் அருந்தி நோன்பு திறக்கிற நிகழ்ச்சியே இந்த ரமலானின் சிறப்பு ஆகும். அதன் முதல்ல ஒரு சயின்டிஃபிக்கலாகவும் இது வந்து மனிதருக்கு ஒரு சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய உடல் ரீதியாக ஒரு வல்லமை மிக்க மாதம் இது. பதினோரு மாதங்கள் மூன்று வேளை உணவு, ரெண்டு வேளை உணவு விடாமுயற்சியில் வந்து கொண்டிருந்த உடம்புக்கு ஒரு ஓய்வாக ஒரு முப்பது நாட்கள் சுமார் பதினாலு மணி நேரம் ஓய்வு கொடுப்பது என்பது ஒரு சிறந்த சிறப்பு. விஞ்ஞான ரீதியாகவும் இது அறிவுபூர்வமாகவும் இது ப்ரூவ் செய்யப்பட்டுள்ளது.
சார், நோன்பு நம்ம இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இஸ்லாத்தில் உள்ள அஞ்சு கடமைகளில் ஒன்று நோன்பு வைப்பது என்ற கடமை உள்ளதனால் அதை அனைத்து இஸ்லாமிய மக்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி எண்பது கோடி இஸ்லாமிய மக்கள் அனைவருமே அந்த நோன்பை வைப்பார்கள். அது ஒரு முக்கியமான காரணம். இது
இது இப்போ இந்த நோன்புன் மூலியமா நம்ம வந்து மக்களுக்கு சொல்ல வர்றது என்ன?
இந்த நோன்பு புனித காலத்தில் பொறுமை, சகிப்புத்தன்மை இல்லாத ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவுவது. பிற பதினோரு மாதத்தில் என்னென்ன நாம் தர்ம காரியங்கள் செய்தோமோ அது ஒரு மடங்கு என்றால் இந்த புனித மாதத்தில் செய்யக்கூடிய ஜக்காத் தர்மமானது பல மடங்கு இறைவனிடத்தில் போய் சேரும். இங்கு பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் இருக்கா மாதிரி மேலே கிரெடிட் ஆகிவிடும் என்பது ஒரு ஆணித்தரமான நம்பிக்கை. அது இஸ்லாத்தில் இருக்கிறது. மேலும் பிற மத சகோதரர்களோடு நெருங்கி பழகி சகோதரத்துவமும் ஒத்துமையும் மேம்பட வேண்டும் என்பதே இந்த புனித ரமலான் மாதத்தின் மிகையான சிறப்பு கடமையாகும்.
ரமலான் நம்ம எதற்காக வந்து கொண்டாடுறோம் சார்? ரமலான் கொண்டாடுவதற்கான காரணங்கள்
முப்பது நாட்கள் நோன்பு வைத்து பசியின் கொடுமையை அறிந்து தண்ணீர் தாகத்தை அறிந்து முப்பத்தி ஓராம் நாள் சிறப்பாக கொண்டாடுவதே தான் ரம்ஜான் பண்டிகை, ஈத் பண்டிகை, பெருநாள் பண்டிகை. அந்த முப்பத்தி ஓராவது நாள் தான் அதை பண்டிகையாக நாம் கொண்டாடுகிறோம். அரசு விடுமுறை அனைத்தும் அறிவித்துள்ளார்கள்.
இப்போ இந்த ரமலான் பண்டிகையில வந்து இப்போ இந்த ஒரு மாதத்துல வந்து என்னென்ன இருக்கும் சார்? சிறப்பு தொழுகைகள் அந்த மாதிரி என்னென்ன?
அந்த முப்பது நாளும் தராவியா என்ற ஒரு சிறப்பு தொழுகை அந்தந்த ஊரில் அந்தந்த ஜமாத்தார்கள் அந்தந்த பள்ளிவாசல் இரவு இஷா தொழுகைக்கு பிறகு இந்த சிறப்பான தொழுகைக்கு பெயர் தராவியா தொழுகை. அது இருபது ரக்காயத்து, முப்பது ரக்காயத்து, பத்து ரக்காயத்து என்று அந்த ஜமாத்தார்களுக்கு தகுந்தாற்போல் அவர்கள் தொழுது கொண்டு வீட்டுக்கு செல்வார்கள். அது முப்பது நாளும் தொழுகக்கூடிய பேர் தான் தராவியா தொழுகை என்று ஒரு பெயர். நாட்டு உலகம் முழுவதும் இது அனைத்து மக்களும் இதை கடைபிடிப்பார்கள், எல்லா இஸ்லாமிய நாடுகளும்.